கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆகஸ்ட் பதினைந்துக்கு பிறகு நடக்கின்ற மூன்று கிரக பயிற்சிகள் என்ன பலனை தரப்போகுது? காசு, பணம், துட்டு, மணி மணி. ரெண்டாம் இடத்திலே சூரியன் ஆட்சி. இந்த ஹெச்ஓடிங்க அவரு. ராசியில சுக்கிரன் வந்தா காதலை உருவாக்குகிறார். சார், என் மனைவி பிரிஞ்சு போயிட்டா சார், என்னன்னே தெரியல, பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு சண்டை. அந்த சண்டைக்கெல்லாம் என்ன பண்ண போறோம்னு தெரியல, எப்படி சேர போறோம்னு தெரியல. Don't think big. சண்டை போட்டவங்க ஒன்றும் எனிமி கிடையாது, உங்க உங்க மனைவி தான். ஒரே ஒரு வெள்ளை கொடிக்கு ஒரு வேலை, அவ்வளோதான். கொண்டு போய் ரெண்டு வெள்ளை கொடியை காமிச்சிட்டு I love யூன்னா சரியா போச்சு, அவ்வளோதான். பிள்ளைகள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். உங்கள் பொண்ணை வந்து பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டுன்னு இது கொடுக்கலான் இருக்கோம், அவார்டு கொடுக்கலான் இருக்கோம், ஸ்கூலுக்கு வந்துருங்க. வழக்கமாக நம்ம பொண்ணு மார்க் எடுக்காமல் நம்ம பேரண்ட்ஸ் மீட்டிங் கூப்பிட்டு தானே பழக்கம். இது என்ன புதுசாக இருக்குது, ஆச்சரியப்படுவீங்க. அதான் சார் நேரம் நேரம். ஹெச்ஓடியே ஆட்சிங்க கடகராசிக்கு. உங்களுக்கு என்ன கவலை? பணத்தை ஹெச்ஓடி சொல்றாரு பணம் தரணும்னு. ராம்ஜி சார் நீங்கள் சொல்லும் போது எனக்கு ஒரு மாதிரி ஆகுது, அப்போ பணம்லாம் வந்துருமா? வந்துடும், கவலைப்படாதீங்க. நீங்கள் பண்ண வேண்டியது மட்டும் பண்ணுங்க. காசினி இருளை நீக்கும் கதிரொளியாகி எங்கும் பூசணி உலகோர் போற்ற புசிப்போடு சுகத்தை நல்கும் வாசியேலுடைய தேர்மேல் மகாகிரி வளமாய் வந்த தேசிகா என்னை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி போற்றி. கூகுள் அடிச்சா வரப்போகுது. அழகா பார்த்து சூரியதேவா காசு கொடுத்துருங்க ப்ளீஸ் ப்ளீஸ். ஒரே மாதம் சூரியனுடைய அருளாலே உங்களுக்கு பணம் கிடைக்க போகுது. அப்போ மூன்றாம் வீட்டில் செவ்வாய் இருக்கார். முக்கியமாக பிரிந்த காதல் சேரப்போகிறது. லவ் பண்ண போறீங்க, அப்புறம் என்னங்க ஹாப்பியாக இருக்கு. உலகெங்கிலும் இருக்கும் Bhakthi info நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆகஸ்ட் பதினைந்துக்கு பிறகு நடக்கின்ற மூன்று கிரக பயிற்சிகள் என்ன பலனை தரப்போகுது? ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்குள்ள போயிடலாம். ராசியிலே சுக்கிரன், ரெண்டாம் இடத்திலே சூரியனும் புதனும், மூன்றிலே செவ்வாய். ஓகே, சந்தோஷம். ராசியிலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் என்ன பலன்களை தருவார்? ராசியில சுக்கிரன் வந்தா காதலை உருவாக்குகிறார். சார், என் மனைவி பிரிஞ்சு போயிட்டா சார், என்னன்னே தெரியல, பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு சண்டை. அந்த சண்டைக்கெல்லாம் என்ன பண்ண போறோம்னு தெரியல, எப்படி சேர போறோம்னு தெரியல. Don't think big. சண்டை போட்டவங்க ஒன்றும் எனிமி கிடையாது, உங்க உங்க மனைவி தான். ஒரே ஒரு வெள்ளை கொடிக்கு ஒரு வேலை, அவ்வளோதான். கொண்டு போய் ரெண்டு வெள்ளை கொடியை காமிச்சிட்டு I love யூன்னா சரியா போச்சு, அவ்வளோதான். ராசியிலே சுக்கிரன் வரும் பொழுது உங்களுக்குள்ள பழைய காதலை நினைவுபடுத்துகிறார். ஹைலி ரொமான்டிக்காக போறீங்க நீங்க கடகராசிக்காரர்கள். You will become highly romantic. அட ஏன் குருஜி அவன் இங்கே காசு இல்லாமல் கஷ்டப்படுறான், நீங்கள் ஹைலி ரொமான்டிக் ஆம்ல ரொமான்டிக்கே. அதுவும் வாழ்க்கையில் ஒரு பாக பாகம் தாங்க. ஹாப்பி ஒய்ஃபு ஹாப்பி லைஃப்னா. இப்போது வீட்டில் ஒய்ஃப் இருக்காங்க, சண்டை போட்டு வந்துட்டீங்க, இன்றைக்கி வேலை மேலே உங்களுக்கு ஓடுமா சொல்லுங்கள், மனசை சொல்லுங்கள். இன்றைக்கி உங்களால் வேலை பார்க்கவே முடியாது. காரணம் என்னென்னா மைண்டெல்லாம் இங்கே தான் இருக்கும்.
ஒரு பிரச்சனையை சிம்பிளாக ஹேண்டில் பண்ணுவீங்க. இந்த மாதம் ஃபுல்லாக ஒய்ஃபோட மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. வெள்ளி சனி ஞாயிறு வீக்கெண்டு உங்களுக்கு ஒரு வா ஒரு நாள் முன்னாடியே ஸ்டார்ட் ஆகிடும். Happy weekend sir. ஃப்ரைடேவே வீக்கெண்டா உனக்கு? ஆமாம், இப்போலேருந்தே weekend. Friday Saturday Sunday Europe கல்ச்சருக்கு போகிறோம் நம்ம. மேபி மண்டே வேலைக்கு வந்தால் பெரிய விஷயம். அந்த மாதிரி கல்ச்சரை நோக்கி போக போகிறீங்க. இந்த மாதம் ஃபுல்லாக ஒய்ஃபோட ஒவ்வொரு வாரமும் வெளியே போகிறது போன்ற விஷயங்கள் தான். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆக போகிறது. சார் நான் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருக்கேன் சார், ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணு தான் எனக்கு வேணும், அது வேணும் இது வேணும். எக்ஸ்பெக்டேஷன்லாம் நீங்கள் முடிவு பண்ணுறது இல்லை, சுக்கிர பகவான் முடிவு பண்ணுறது தான். உங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷனில் இப்படி கொஞ்சம் இப்படி கொஞ்சம் காம்பன்சேஷன் இப்படி கொஞ்சம் காம்பன்சேஷன் பண்ணி உங்களுக்கு சரியான பொண்ணை ஐரோப்பால இருந்தாவது பிடிச்சி கொண்டாந்து கூட்டு வந்து உங்கள் கையில் கொடுத்துருவார். சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய். அதனால தான் அவர் கலத்தரக்காரகன் என்று அறியப்படுகிறார். அப்போ கல்யாண விஷயம் நடந்துடும், நிச்சயம் நடந்துடும். அப்போ பொண்ணு பார்க்கலாம், தாராளமாக பாருங்க, தாராளமாக பாருங்க. இந்த மாதம் முடிஞ்சிடும். போறீங்க, பார்க்குறீங்க, பிடிச்சி போச்சு, டக்கு டக்குன்னு வந்துச்சு தான் டக்கு டக்குன்னு பத்திரிக்கை. சார் நல்ல நேரம் வந்துருச்சுன்னா ரெண்டு நாளில் நடந்துரும். என் வாழ்க்கையிலே நான் பட்ட அனுபவத்தை சொல்கிறேன். நான் மக்களோடு பிரயாணிப்பவன், தினசரி ஆயிரம் பேரை பார்க்குறேன், அந்த அனுபவத்தில் சொல்லுகிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் சேரணும்னு ஒரு நேரம் வந்துருச்சுன்னா இப்போ என்னன்ற நீ நீ இப்போ என்னன்ற, அவ்வளோதான். ரெண்டு நிமிஷத்தில் சண்டை முடிஞ்சு போயிடும். கெட்ட நேரம் வந்ததுன்னா என்னதான் கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்தாலும் சண்டை சரியாகாது. உங்கள் சண்டை சரியாக போகுது. அட ஏன் குருஜி டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு, அதெல்லாம் நடக்கவா போகுது. டைவர்ஸ் பண்ணுறேன்னு சொன்னவர் நீதிபதி தானே, கடவுள் இல்லையே. கடவுள் தான் பெரிய நீதிபதி. சொல்ல போனால் இந்த நீதிபதிக்கே நீங்கள் டைவர்ஸுங்கிறது தெரிஞ்சாலும் சந்தோஷம் தான் போடுவார். நல்லா இருக்குப்பா, கேட்டீங்க கொடுத்தேன், அவ்வளோதான் என்றுதான் சொல்லுவார். ரெண்டாம் இடத்துல சூரியன் ஆட்சி, காசு பணம் துட்டு மணி மணி. ரெண்டாம் இடத்திலே சூரியன் ஆட்சி, இந்த ஹெச்ஓடிங்க அவரு. அப்போ சீட்டு போட்டிருக்கேன் சார், இப்போ நான் முதல் தள்ள எடுத்துட்டுமா? பண்ணுங்க, தாராளமாக பண்ணுங்க சார். இதெல்லாம் வந்து புது ஜோதிட பலனாக இருக்குது. சீட்டு முதல் தள்ளு இதெல்லாம் சொல்றீங்க சார். நான் திரும்பவும் சொல்றேன், நான் எளிய மக்களோடு பிரயாணிப்பவன். நீங்கள் அவசரம் டக்குன்னு இப்போ காசு எடுக்கலாமா? ஒரு பர்சனல் லோனா போட்டுட்டுமா சார்? திரும்ப அடைச்சிட முடிஞ்சுமா? தாராளமாக எடுங்க. இந்த நேரத்தில் உங்கள் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்க்கு அதிபதியாகப்பட்ட சூரியன் ஆட்சி பெற்று அமர்வதால் வாரா கடன்களெல்லாம் வந்து சேரும். சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சதீஷ்னு ஒரு வீணா போனோன்ற பணம் கொடுத்தேன் சார், இன்னைக்கு வரைக்கும் வரல சார், எங்கே ஓடி போனானே தெரியல சார். கவலையே படாதீங்க, உங்கள் கண்ணு முன்னாடி காட்டி கொடுப்பார். ஏ இங்கே தான் இருக்கியாடா நீ, நானே தந்துடுறேன்ப்பா, ஒரு பத்து நாளாக தந்துடுறேன்ப்பா. ஒரு மியூச்சுவல் அக்ரிமெண்ட் வரும், என்ன தரானா தரட்டும். பட் ஆனால் வாரா கடன், வருஷாந்திர கடன் வராமல் இருந்தாலும் வரும். பிள்ளைகள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். உங்கள் பொண்ணை வந்து பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டுன்னு இது கொடுக்கலான் இருக்கோம், அவார்டு கொடுக்கலான் இருக்கோம், ஸ்கூலுக்கு வந்துருங்க.
வழக்கமாக நம்ம பொண்ணு மார்க் எடுக்காமல் நம்ம பேரண்ட்ஸ் மீட்டிங் கூப்பிட்டு தானே பழக்கம், இது என்ன புதுசாக இருக்குது, ஆச்சரியப்படுவீங்க. அதான் சார் நேரம் நேரம். உங்களுக்கு உங்கள் பொண்ணு கடகராசியாக இருந்தால் சொல்கிறேன், அல்லது நீங்கள் கடகராசியாக இருந்தால் உங்கள் ஆஃபீஸில் ஒரு இன்டர்னல் எக்ஸாம், நம்ம கம்பெனிலாம் இப்போ புதுசாக ஒரு சிஸ்டம் வச்சுட்டான். நீங்கள் என்ன தான் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் சீனியராக இருந்தாலும் T P M exam, T Q M exam, I S, T A T S, Q S என்னென்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கான். இது எல்லாத்தையும் எழுதுனா தான் நீங்கள் சிக்ஸ் சிக்மா பெல்ட்டு பாஸ் பண்ணால் தான் நீங்கள் அடுத்த டீம் லீடர். ஆமாண்டா, அப்புறம் எதுக்கு நான் பத்து வருஷம் வேலை செய்யணும்? பத்து வருஷம் வேலை செய்கிறது is different department, அது விசுவாசம். விவேக் சொல்கிற மாதிரி அது வலி, அது வேறு டிபார்ட்மெண்ட். இது விசுவாசம், இது வேறு டிபார்ட்மெண்ட். இன்டர்னல் எக்ஸாமில் பாஸ் பண்ணாதான். எப்பா இதுவும் வேணும் அதுவும் வேணுங்கிறீங்க, ஏதாவது ஒன்று கேளுங்கப்பா. இல்லைப்பா கம்பெனி நாம்ஸ் மாற்றிட்டாங்க, நீங்கள் சிக்ஸ் சிக்மா எழுதுனாதான் டீம் லீடர். கவலையே படாதீங்க. சூரியன் ஆட்சி, ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை போட்டு விடுங்க. காலையில் சிவன் கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு முன்னாடியே சூரியன் எழுந்தருளியிருப்பார். அவரை பாருங்க, சக்கரை பொங்கல் நிவேத்தியம் பண்ணுங்க, சிகப்பு கலர் ஆடை அவருக்கு அணிவிங்க. அவருக்கு பார்த்துட்டு சூரியபா ஓம் சூரிய தேவாய நமஹ, சூரிய தேவாய நமஹ. சூரியன் முடிவு பண்ணா பண்ணா பண்ணது தாங்க. Because he's a H O D. அவர் முடிவு பண்ணா அதை மாற்றத்துக்கு வார்த்தை, ஆனால் அவர் தான் ஹெச்ஓடி. ஹெச்ஓடியே ஆட்சிங்க கடகராசிக்கு. உங்களுக்கு என்ன கவலை? பணத்தை ஹெச்ஓடி சொல்றார் பணம் தரணும்னு. ராம்ஜி சார் நீங்கள் சொல்லும் போது எனக்கு ஒரு மாதிரி ஆகுது, அப்போ பணம்லாம் வந்துருமா? வந்துடும், கவலைப்படாதீங்க. நீங்கள் பண்ண வேண்டியது மட்டும் பண்ணுங்க. காசினி இருளை நீக்கும் கதிரொளியாகி எங்கும் பூசணி உலகோர் போற்ற புசிப்போடு சுகத்தை நல்கும் வாசியேலுடைய தேர்மேல் மகாகிரி வளமாய் வந்த தேசிகா என்னை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி போற்றி. கூகுள் அடிச்சா வரப்போகுது. அழகா பார்த்து சூரியதேவா காசு கொடுத்துருங்க ப்ளீஸ் ப்ளீஸ். ஒரே மாதம் சூரியனுடைய அருளாலே உங்களுக்கு பணம் கிடைக்க போகுது. அப்போ மூன்றாம் வீட்டில் செவ்வாய் இருக்காரு, ஐந்து கூடியவர் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். இது ஒன்று தான் கொஞ்சம் ப்ராப்ளம். என்ன ப்ராப்ளம்? லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் பிஸியாக இருப்பீங்க. இன்னும் பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான், ராசியில் இருக்கிற சுக்கிரன் வீடு கட்ட வச்சிருப்பார். நிறைய பேர் வீடு கட்ட போயிருப்பீங்க. பாதி எந்திரிச்சு சார், மேற்கொண்டு கண்டினியூ ஆகிறதுக்கு பணம் வரல, கொஞ்சம் அந்த பணம் ப்ராப்ளம். அதனால தான் ரெண்டு கோடி ஆட்சி பெற்று பணம் தருகிறான். இந்த மாதம் ஃபுல்லாக மணி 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 சோர்ஸ் பண்ணிட்டே இருங்க. இன்னைக்கு நாள் இவ்வளோ வருமானம், நாளை காலையில் இவர் பணம் தரேன் இருக்கார், நாளான்னைக்கு பிரேம் தருவார், நாளான்னைக்கு காலையில் குமார் தருவார். கணக்கு போட்டு கரெக்டாக வாங்கினீங்கன்னா இந்த மாதத்தை மேனேஜ் பண்ணிடலாம். கடகராசிக்காரர்கள் பணம் கொட்ட போகிறது. கடகராசிக்காரர்கள் ஐடியில் இருக்கிறவன் ஆன்சைட் கிடைக்க போகுது. முக்கியமாக பிரிந்த காதல் சேரப்போகிறது. லவ் பண்ண போகிறீங்க. அப்புறம் என்னங்க, ஹாப்பியாக இருக்கு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே விஸ்வரூப விஷ்ணு மாயாய் வா இருக்கின்ற இந்த ஸ்ரீமடம் உலகத்தில் இங்கே மட்டும்தான் இவ்வளோ உயரமான ஒரு சிலை அனுக்கிரகமூர்த்தியாக விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கிறார். விஷ்ணுமாயை தரிசனம் பண்ணுங்க. நாற்பத்தெட்டு நாள் வேள்விகள் தொடர்ந்து நடக்கிறது. என்ன பிரச்சனைகளோ கமிட்மெண்ட் ஆகிக்கோங்க. உங்கள் பிரச்சனைகள் நாங்கள் தீர்த்து தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.